இப்படி இந்த வாலாஜை நோக்கி இந்த கும்பத்தில் இருக்கிற தீர்த்தமெல்லாம் எழுந்தருள பண்ணி கொண்டு போகிறார்கள். அதைத்தான் நீங்கள் சேவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படின்னா படத்தில் இருந்த இத்தனை மாசங்களா ஒரு மாசமா சித்திர படத்தில் இருந்த பெருமானுடைய சக்தி கும்பதீர்த்தத்தில் ஆவாகனம் பண்ணப்பட்டு அந்த கும்பம் சர்வ பிரதட்சணம்னு சொல்வார்கள். அப்படின்னா இந்த கோவில் முழுக்க வலம் வருவார். அர்ச்சக சுவாமிகள் பெருமானுடைய திருமேனி எல்லா மூர்த்திகளும் சேர்ந்து எழுந்துருவார்கள். திருவ கும்ப பஞ்சபேரம்னு கேள்விப்பட்டிருப்பீர்கள். பஞ்சபேரம்னா ஐந்து திருமேனிகள். ஒரு கோவில் இருந்தா மூலமூர்த்தி அவரை தான் துருவபேரம்னு சொல்லுவார். இந்த கிராமத்தினுடைய ரட்சையை அந்த பெருமாள் தான் பாதுகாக்க வேண்டும். அதனால அவர் துருவமூர்த்தி. துருவம் நகர மாட்டார், எங்கும் இருப்பார். ஒரு குடும்பத்திலே சொல்றது வழக்கம், ஒரு இடத்தோட ஒருத்தர் இருக்கிறார், எங்கும் போக மாட்டார்னா மூலவரை போலே. எல்லா இடத்துக்கும் சுத்தி கொண்டே இருப்பார்னா உற்சவரை போலே. உற்சவம் கண்டருளுவதற்கு வெளியிலே புறப்பாடு கண்டருள வாகனங்கள், உற்சவங்கள், இது எல்லாத்துக்கும் தான் உற்சவமூர்த்தி. அதனால துருவமூர்த்திங்கிறவர் மூலவர் அசைய மாட்டார். உற்சவமூர்த்தி உற்சவம் கண்டருள்வார். இவர்களை தவிர மூணு பேர் இருப்பார்கள். ஸ்நபன பேரம், பலி பேரம், சயன பேரம். ஸ்நபன பேரம்ங்கிறவர் தான் திருமஞ்சனத்தை ஏற்றுக்கொள்ளுகிற மூர்த்தி. எப்ப அபிஷேகம் திருமஞ்சனம் நடந்தாலும் அவர் ஏற்றுக்கொள்வார். பலி பேரம், ஒரு கோவில்னு சொன்னாலே பலி சாதிப்பது முக்கியம். பிரசாதத்தை வைத்துக் கொண்டு பலி சாதிப்பார்கள். மித்தபடி ஹோமமாகும். அந்த ஹோம பிரசாதத்தை கொண்டு பலி சாதிப்பார்கள். அதை ஏத்துக்கிறவர், அதுக்கு கூட போறவர் தான் பலிமூர்த்தி, பலி பேரம். அதனால சயன பேரம், பலி பேரம், ஸ்நபன பேரம், உற்சவ பேரம், துருவமூர்த்திங்கிற மூலமூர்த்தி. இந்த அஞ்சு பேர் தான் பிரதானமா இருப்பார்கள். இதைத்தான் பச்சை பேரங்கள்னு சொல்றது உண்டு. சில சன்னிதானங்கள்ல ஆறு பேர் இருக்கிறது உண்டு. அப்படி இந்தந்த மூர்த்திகளிடத்தில் இருக்கிற சக்தி எல்லாம் தான் இந்த குடத்தில் இருக்கிற தீர்த்தத்தில் ஆவாகனம் பண்ணப்பட்டன. இது முதல்ல பாலாலயத்தின் போது படத்துல ஆகர்ஷணம் பண்ணப்பட்டு, அந்த படத்திலேருந்து கும்பத்துல இன்று ஆவாகனம் பண்ணப்பட்டு, அந்த கும்பம் பிரதட்சணமா வந்து அந்தந்த பெருமாள் ஸ்ரீமூர்த்திகளோட கும்பம் கூட வருவார்கள். சத்ம பிரதட்சணம்ங்கிறது மொத்த இடத்தையும் வலம் வருவது. இது எங்கிருந்து கிளம்ப இருபத்தி அஞ்சாவது கும்பம். அதுக்கு மேல இருபத்தாறாவது கும்பம் தான் பரமாத்மாங்கிற கேசவ பெருமாள். அந்த பெருமாள் நீளோதம் கண்டலையும் மாமயில மாவடி கண்டவாய் தலை என்று திருமங்கையாழ்வார் பாடியபடி வானமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேன். கொம்புகளில்லா வானங்கள் வாழும் வானமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே ஆழ்வாருடைய பாசுரம் திருமங்கையாழ்வார் பாடியிருக்கார். அப்படிப்பட்ட மயிலாப்பூர் திருவல்லிக்கேணியோட சேர்ந்து இருக்கிற மயிலாப்பூர். மயிலாப்பூர்ங்கிறது மகாநகரம், திருவல்லிக்கேணிங்கிறது பிருந்தாரண்ய கஷேத்திரம். அழகான தோட்டம் திறப்பு காட்டோட பார்த்தசாரதி பெருமாள் அங்க எழுந்தருளி இருக்கிறார். இங்கு கேசவ பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். அதனால இருபத்தாறு ஹோம குண்டங்கள் அமைத்து ஆச்சரியமான யாகசாலை. அந்த யாகசாலை இருபத்தாறு.
அச்சலம்னா நகராது, பகவான் நகராது. அந்த நகராத மூர்த்தியினிடத்திலிருந்து, நகருகிற கும்ப தீர்த்தத்தில் நகராத கும்பமூர்த்தியினிடத்திலிருந்து சக்தியை கொண்டு நகரக்கூடிய கும்ப தீர்த்தத்தில் வைத்து அந்த கும்ப தீர்த்தமே கும்பமே இந்த கோவில் முழுக்க பிரதட்சணம் பண்ணி திரும்ப நகராத மூர்த்தியினிடத்தில் சென்று இந்த தீர்த்தத்திலிருந்து இந்த கலை அத்தனையும் அந்த பெருமானுடைய ஒவ்வொரு திருமே அந்த கும்பத்திலிருந்து திரும்ப சமுத்திரம் வந்துட்டார். அப்ப அவர் திரும்ப கூப்பிடணுமா இல்லையா? நாம வீட்டுல நாம பழுது வந்ததை நாம சரிப்படுத்தணும். அப்ப நாம கொஞ்சம் விலகி இருந்தா தானே பண்ணுவா. அப்புறம் வெள்ளை அடிக்க முடியும், அப்புறம் தான் கொட்ட முடியும், பூச முடியும். அதை போல இந்த கோவிலுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. அது வரைக்கும் பெருமான் திருவாராதனம், பிரசாதம், போக்குவரத்து எல்லாம் நடந்திருக்கும். இப்ப திரும்ப பழுது பார்த்தாச்சு, திருப்பணி முடிஞ்சு விட்டது. இனிமே திரும்ப தன் ஸ்தானத்துக்கு அவர் வந்து சேரணும் இல்லையா? அந்த ஒரு ஸ்தானத்தில் இருந்தார். இனிமே இன்னொரு பிம்பத்தை ஆவாகனம்.